அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அஷ்டகர்மம், அஷ்ட கர்மத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். அஷ்டகர்மம் என்றால் என்ன அப்படின்னா, அந்த அஷ்டகர்ம எட்டை பற்றி நான் சொல்கிறேன். வசியம், அதற்கடுத்து மோகனம், உச்சாடனம், தம்பனம், பேதனம், ஆகர்ஷணம், வித்துவேசனம், மாரணம். இந்த எட்டு தான் வந்து அஷ்டகர்மம். இந்த அஷ்டகர்மத்தோடைய மாந்திரிகம் படித்தவங்களுக்கு தெரியும். இந்த அஷ்டகர்மத்தோடைய உண்மை நிலை என்ன, வசியம் என்று சொன்னால் என்ன? அந்த வசியம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பிறரை தன் வசம் ஆக்குதல் தான் வசியம். இந்த வசியம் பண்ணிட்டான் வசியம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வசியம் என்பது பிறரை தன் வசப்படுத்துதல். இதில் என்ன சொல்கிறான்னா, லோக வசியம் இருக்கிறது, ராஜவசியம் இருக்கிறது, பெண் வசியம் இருக்கிறது, ஆண் வசியம் இருக்கிறது, மிருகவசியம் இருக்கிறது, பூத பிரேத வேதாளம் வசியம் என பல வகை இருக்கிறது. ஆனால் இது உண்மையா அப்படின்னா உண்மை, இது உண்மை. வசியம் அப்படிங்கிறது உண்மைதான், இன்னமும் இருக்கிறது, எப்பயுமே இருக்கும். இதுதான் வசியம். மோகனம், மோகனம் என்று சொன்னால் மனத்தை கவர்தல். மோகனம் என்று சொன்னால் மனத்தை கவர்தலாகும். இதுவும் என்ன சொல்கிறான்னா வந்து தேவர்களையும் பூத பிரேத பைசாசங்களையும் மனி மனிதரையும் மோகிக்கச் செய்வதற்கு மூலிகைகள் இருக்கிறது, மோகன மந்திரங்கள் இருக்கிறது. அப்போ மோகனம் என்பது பிறருடைய மனதை கவரக்கூடிய ஒரு சக்தி. இது இன்னும் இன்னும் என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடம் படித்தவர்களை விட மாந்திரிகம் படித்தவர்களுக்கு ஒருத்தரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வசியம் பண்ணவும் தெரியும், மோகனம் பண்ணவும் தெரியும்.
அது சாஸ்திரத்தில் என்ன போட்டு சொல்லப்பட்டுள்ளதுன்னா, தப்பான வழிகளில் யூஸ் பண்ணால் இது வர்க்கத்தின் குழந்தைகளை வந்து பாதிச்சிடும். அதனால தான் இதை வந்து இன்னும் ரகசியமாகத்தான் வைத்திருப்பார். நான் வந்து எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து உண்மையா? உண்மைதான். மோகனம்னா என்ன அப்படின்னு தெரியணும், வசியம்னா என்னன்னு தெரியும். அதுக்கடுத்து உச்சாடனம் அப்படின்னா துரத்துதல். உச்சாடனம் என்று சொன்னால் துரத்துதல். அப்போ அந்த துரத்துதல்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு கஷ்டம் இருக்கிறது என்று சொன்னால் அதை துரத்தணும். இந்த பேய் பிடிச்சவங்க, பிசாசு பிடிச்சவங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விரட்டுறதுக்கு பெயர் உச்சாடனம். இந்த உச்சாடனம் அப்படின்னா ஒரு நெகட்டிவை ஓட வைப்பது தான் உச்சாடனம். அப்போ இந்த உச்சாடனத்தை வந்து என்ன சொல்கிறோன்னா தப்பான முறையில் எப்படி பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், தேவதைகளை பவகு பகை பகைவர்கள் மீது துன்பப்படுத்த வந்து செய்யப்படும். இதில் ஒரு ஏவலும் இதில் இருக்கிறது. இது உண்மைதான். அப்போ உச்சாடனம் என்பது நன்மை என்பது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை ஓட வைப்பது, நெகட்டிவாக இருப்பதை ஓட வைப்பது. அதற்கடுத்து என்ன சொன்னா, தன் தான் தன்னிடம் இருக்கின்ற ஒரு சக்தியை வைத்து பகைவரை ஓட வைப்பது, அதுவும் உச்சாடனத்தில் ஒரு வகைதான். உச்சாரணம் என்பது சுருக்கமாக சொன்னால் பேயோட்டுதல் அப்படிங்கிறதும் உச்சாடனம் தான். சரி, நமக்கு தேவையில்லாத நபரை நம்மளிடம் இருந்து வந்து நம்ம கிட்டத்தில் வராமல் வச்சுக்கிறதும் உச்சாடனம் தான். இதுதான் உச்சாடனத்தோடைய அர்த்தம். தம்பனம். தம்பனம் என்பது நாலாவது வகையான ஒரு சித்து. இது பகைவனையும் தான் எண்ணிய பொருட்களையும் இருந்த நிலையில் இருந்து பெயராது ஸ்தம்பிக்க செய்வது. ஒரு மனிதன் வந்து நல்லா ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருந்தான், நல்லா ஒரு ஜாலியாக இருந்த மனிதன் அப்படியே ஸ்தம்பித்து போக செய்ய வைப்பது தான் ஸ்தம்பனம். இது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து தப்பானவர்களை ஸ்தம்பிக்க செய்யலாம், நமக்கு விரோதிகளை தேவையில்லாமல் ஸ்தம்பிக்க செய்யக்கூடாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதில் வந்து என்ன சொன்னான்னா ஜலத்தை ஸ்தம்பனம் பண்ணலாம், அக்னி ஸ்தம்பனம் பண்ணலாம், வாயுவை ஸ்தம்பனம் பண்ணலாம், வாக்கை. ஒருத்தன் ரொம்ப பேசிகிட்டு இருக்கான், வாயை கட்டிடுவாங்க. அதே மாதிரி நம்ம போகிற இடத்துல வந்து நாய் குலைக்குது, சும்மா இப்படி கையை இப்படி ஆட்டிட்டு போனால் முடிஞ்சு. இது வந்து நான் அந்த துறையில் வந்து படித்து வந்து இத்தனையும் செஞ்சு பார்த்ததுனால சொல்கிறேன். இப்போ நானே வந்து என்ன சொல்கிறேன்னா, நாய் வந்து ரெண்டு தடவை வாக்கிங் போகும்போது குலைச்சிட்டு வந்தேன்னா முத நாள் ஒன்றும் செய்ய மாட்டேன், ரெண்டாவது நாள் ஒன்றும் செய்ய மாட்டேன், மூணாவது நாளும் நம்ம வந்து என்ன செய்வோம்னா அதை கொஞ்சம் பாசத்திற்கும் ஒரு மாதிரியாக நாயை வந்து என்ன சொல்கிறான்னா சமாதானப்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செய்வோம். அதை மீறி அது வந்து என்ன சொல்கிறோம், நம்ம நம்மளை வந்து என்ன சொல்கிறோன்னா போகிற நேரமெல்லாம் குலைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் ஒரே வரியில் வந்து என்ன ஸ்தம்பாய அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன்னா மூணு தடவை சொல்லிட்டோம்னா திரும்ப நம்மளை வரும்போது குலைக்காது குலைக்காது. சில பேர் என்ன சொல்ல வாயை கட்டி வாயில் நீராக ஒழுக வச்சு அதை சாகவே அடிப்பாங்க. நம்ம அப்படி செய்கிறது கிடையாது, நம்மளே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை தான் ஸ்தம்பனம். அப்போ என்ன சொன்னான்னா வந்து ஸ்தம்பனம் என்பது ஸ்தம்பிக்க செய்தல் அப்படிங்கிறது. பேதனம், பேதனம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இது நட்பு கொண்ட இருவரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரிப்பது. பேதனம் என்று சொல்லக்கூடியதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, பைத்தியமாக்குதல். பேதனம் அப்படின்னா பைத்தியமாக்குதல். நட்பு கொண்ட இருவரை வந்து பிரித்தலுக்கும் பேதனம் என்ற பெயர் உண்டு. அதற்கடுத்து ஆகர்ஷணம். ஆகர்ஷணம் என்று சொன்னால் அழைத்தல். தான் நினைத்த பொருள் எவ்விடத்தில் இருந்தாலும் அதை காண்போ அதை காண்போர் முன் வரச் செய்வதாகும். யாரை வேணாலும் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வித்தைகள் படித்தவர்கள் இன்னார் வந்து நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வந்து அந்த பேரை வந்து அவங்க சில முறைகள் வச்சுருக்காங்க. அதில் வந்து எழுதி வைத்தாலுமே அந்த நபர் நம்மளை வந்து சந்திக்க வந்துடுவார். அப்போ வி ஆகர்ஷணம் என்று சொன்னால் அழைத்தல். அழைத்தல், நாம் விரும்பிய நபரை அழைத்தல், கூப்பிட்டோன்னு வந்துடுவாங்க. ஆகர்ஷணம் என்று சொன்னால் அழைத்தல். இது வந்து ஆறாவது ஒரு வித்தை. வித்துவேசனம். வித்துவேசனம் என்று சொன்னால் ஒருவர் ஒரு அந்யோன்யமான நட்பில் இருக்காங்க, அதை வந்து பிரித்தல். வித்துவேசனம் என்று சொன்னால் பிரித்தல் என்று சொன்னால் அர்த்தம். இந்த காதலர்கள், காதலர் காதலிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த வித்துவேசனம் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு ஒருவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விரோதிகளாக ஆக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த அஷ்டகர்மத்தில் வித்துவேசனம் என்று சொல்லக்கூடிய பகை என்று சொல்லக்கூடிய மனதில் உருவாக்கி நன்றாக இருந்த ஒரு அந்யோன்யமாக இருந்த நட்பை பிரிப்பது. இது நன்மைக்கு செய்யலாம். ஒரு குழந்தை வந்து படிக்கின்ற காலத்தில் தவறான ஒரு காதல் இந்த மாதிரி ஒரு நட்பில் விழுந்து விட்டால் அந்த குழந்தையை பிரிக்கலாம். இது நம்ம ஜோதிட ரீதியாக சில வழிமுறைகள் இருக்குது, அதை பண்ணலாம். ஆனால் தேவையில்லாமல் பிறருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் இந்த அஷ்டகர்மத்தை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அது நம்ம சந்ததிகளை பாதிக்கும். அதற்கடுத்து மாரணம். மாரணம் என்பது எல்லாருக்கும் என்ன நினைப்பீங்கன்னா வந்து மரணத்தை உண்டாக்குவது தான். உண்மையாக மரணத்தை உண்டாக்குவது தான். இந்த மரணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உண்டாக்குவதற்குண்டான அதற்குண்டான காரணங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து வேணும். காரணமே இல்லாமல் வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா யாரையும் மாரணம் அப்படி இப்போ இருக்காங்களா அப்படின்னாங்க, இருக்காங்க இருக்காங்க. ஆனால் வந்து பழைய செயல்பாடுகளில் வந்து வந்து இருக்காங்களா என்னன்னு தெரியாது. இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, என்னுடைய குருநாதர் மாரணம் சொல்லி கொடுத்தார். நான் அதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்து வந்து இப்போ வந்து என்ன சொன்னால் சன்மார்க்கத்திற்கு வந்த பிறகு அதெல்லாம் தொடர்றது கிடையாது தொடர்றது கிடையாது. ஏன்னா வந்து அதில் வந்து நிறையா வந்து பிணி பீடைகளை அனுபவிக்கணும். ஒருத்தருக்கு வெற்றியை பெற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த வெற்றியுடைய வந்து என்ன சொன்னால் வெற்றியை அவர் அடைந்து விடுவார். ஆனால் அவருடைய கர்மா நம்மளை தாக்கும். அப்போ அதை வந்து சரி செய்ய தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அஷ்டகர்மத்தில் வந்து சில பேர் செய்கின்ற ஒரு கர்மத்தால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் குடும்பம் வந்து மனைவி மக்கள் குழந்தைகள் நிம்மதி இல்லாமல் போயிடுவார். அஷ்டகர்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடுங்க. அஷ்டகர்மத்தை வந்து எப்படி ப ப படிக்கணும் அப்படிங்கிறலாம் விதிமுறையெல்லாம் இருக்குது. அந்த விதிமுறைகள் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கிறதா என்பதை வந்து அதுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சந்திரன் இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன் ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் இருந்தாலும் அவன் காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையவன். காளியை வைத்து வந்து அவன் அஷ்டகர்மம் பண்ணலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கு ஜோதிடத்தில் வந்து ராசியிலே அம்சத்திலும் சில அமைப்புகள் இருக்கணும். அப்போ இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காளி வசியம் மந்திரத்தை சொல்லி வந்து அந்த மந்திரங்களை சொன்னாலே இலகுவாக நடக்கும். இருந்தாலும் அஷ்டகர்மம் என்று சொன்னால் இந்த எட்டு சித்துகளுடைய ஒரு சாதாரண விளக்கம் எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோ போட்டது. இதில் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு புரிதல் உங்களுக்கு வேணுங்கிறது தான் அந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.